கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாயிருப்பதாக. உங்கள் யாவருக்கும் என் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாளிலே கூட பைபிள் பேசிக் டாக்ட்ரின் என்கிறதான தலைப்பின் கீழாக புதிய ஏற்பாட்டின் சபையை குறித்து ஒரு சில காரியங்களை உங்களிடத்தில் பேசும்படியாக அடியேன் வந்திருக்கிறேன். அதற்கு தியான வசனமாக அப்போஸ்தலர் நடபடிகள் 2ஆம் அதிகாரம் 47வது வசனத்தை நாம் வாசிக்க கேட்போம். ரட்சிக்கப்படுகிறவர்களை கர்த்தர் அனுதினமும் சபையிலே சேர்த்து கொண்டு வந்தார் என்று நாம் வாசிக்கிறோம். பிரியமானவர்களே, பெந்தகோஸ்து நாள் அன்று பேதுரு இயேசு கிறிஸ்துவை குறித்ததான சுவிசேஷத்தை பிரசங்கித்தார். அவருடைய அந்த பிரசங்கத்தை கேட்டவர்கள் ஏறக்குறைய 3000 பேர் இருதயத்திலே குத்தப்பட்டவர்களாக அந்த சுவிசேஷத்திற்கு கீழ்ப்படிந்து பிதா குமாரன் பரிசுத்த ஆவி நாமத்திலே ஞானஸ்நானம் பெற்றுக்கொண்டார்கள். இப்படி ரட்சிக்கப்பட்டதான ஜனங்களையும் அதற்கு பிற்பாடு ஒவ்வொரு நாளும் ரட்சிக்கப்பட்டதான எல்லா சீஷர்களையும் ஜனங்களையும் கூட கர்த்தர் அனுதினமும் சபையிலே சேர்த்து கொண்டு வந்தார் என்று தான் நாம் வாசிக்கிறோம். பிரியமானவர்களே, இந்த இடத்துல என்ன கேள்வி என்றால், கர்த்தர் எந்த சபையிலே ரட்சிக்கப்பட்டதான முதலாவது நூற்றாண்டிலே வாழ்ந்த அந்த சபையாரை கொண்டு வந்து சேர்த்தார்? ஏனென்றால் இந்த நாட்களிலே பிரபலமாக அறியப்படுகிறதான சபைகள் ஒன்று கூட 2000 வருடங்களுக்கு முன்பாக இல்லை. இந்த பிரபலமான சபைகள் எல்லாம் கூட 18, 19, 20வது நூற்றாண்டிலே ஏதோ ஒரு மனிதனாலே ஸ்தாபிக்கப்பட்ட ஒரு ஸ்தாபனங்களாகத்தான் இருக்கிறது. அதிலே மிக பிரபலமான சபை என்று சொல்ல வேண்டும் என்றால் RC Roman Catholic சபை, ECI சபை, CSI சபை, பெந்தகோஸ்து என்கிறதான TBM அமைப்புகள், இப்படிப்பட்டதான சபைகள் எதுவும் கூட 2000 வருடங்களுக்கு முன்பாக இல்லை. அப்படி என்றால் ரட்சிக்கப்பட்டவர்களை கர்த்தர் அனுதினமும் சபையில் சேர்த்து கொண்டு வந்தார் என்று வாசிக்கிறோமே, எந்த சபையிலே கொண்டு வந்து சேர்த்தார்? அந்த காலத்திலே முதலாவது நூற்றாண்டிலே ஏறக்குறைய 2000 வருடங்களுக்கு முன்பாக இருந்த சபை எது? அந்த சபையினுடைய பெயர் என்ன என்பதை நாம் அடுத்த தொடரிலே நாம் விவரமாக வேத வசனத்தின் ஆதாரத்தை கொண்டு நாம் ஆராய்ந்து பார்ப்போம், தெரிந்து கொள்வோம். உங்கள் யாவருக்கும் கிறிஸ்து இயேசுவின் நாமத்திலே என் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன்.